ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் என்ன பார்க்க போகிறோம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஷின், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷினே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கு வந்து விளக்கம் மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு ஒரு மூணு கொஷின் பார்க்கலாம். ஸோ மூணு, ஒரு நாலு கொஷின் பார்க்கலாம். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நடுவண் விழிப்புணர்வு ஆணையத்தின் ஆணையர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 2019 கொஷின், ஓகேங்களா? ஸோ அது ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீட்டூர் சீனிவாச ராவ். அவர் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுக்கப்பட்ட நடுவண் விழிப்புணர்வு ஆணையத்தின் ஆணையர், ஓகேங்களா? ஸோ நடுவண் விழிப்புணர்வு ஆணையம்னா என்னன்னு சொல்லுவீங்க? அந்த சிவிசி, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் நம்ம படிப்போம் இல்லைங்களா பாலிட்டியில, அதுதான் அந்த டாபிக்ல இருந்து தான் வந்திருக்கு கொஸ்டின். ஸோ நடுவண் கண்காணிப்பு ஆணையம் இது வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தின் முக்கியமான ஊழல் தடுப்பு அமைப்பாகும், ஓகேங்களா? ஸோ மத்திய அரசாங்கம் சென்ட்ரல் இருக்கு இல்லையா, அதோட முக்கியமான ஊழல் தடுப்பு அமைப்பாகும். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா கே சந்தானம் அவரோட தலைமையிலான ஊழல் தடுப்பிற்கான குழு பரிந்துரைகளின் அடிப்படையில் 1964ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு வந்து நிறுவப்பட்டது. இதன் முதல் தலைமை விழிப்புணர்வு ஆணையராக நீட்டூர் சீனிவாச ராவ் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டார், ஓகேங்களா? ஸோ இது குட்டி எக்ஸ்பிளனேஷன் மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து யாரோட, எந்த அரசாங்கத்தோட முக்கியமான ஊழல் தடுப்புன்னு கேட்பாங்க. மத்திய அரசு. மத்திய அரசா மாநில அரசான்னு கேட்பாங்க. மத்திய அரசு. இது யார் தலைமையில வந்து பண்ணாங்க, அப்படி பரிந்துரை பேர்ல பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கே சந்தானம். அந்த அடிப்படையில எப்ப பண்ணாங்க, நிறுவப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1964ல. இதோட முதல் தலைமை விழிப்புணர்வு ஆணையர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீட்டூர் சீனிவாசராவ். அதை தான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. ஸோ இதுல எது வேணாலும் கொஸ்டினா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஸோ நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், கன்சூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்குள்ளே அது வந்து என்னன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா நுகர்வோரின் மகாசாசனம், ஓகேங்களா? ஸோ நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை என்னன்னு சொல்றாங்க? நுகர்வோரின் மகாசாசனம் சொல்றாங்க. ஓகே, அதோட விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் சேவைகளை வாங்குபவர் நுகர்வோர் எனப்படுவாங்க. அதுதானே? ஒரு பொருளை வந்து இல்ல அந்த பொருளையோ அதோட சேவையோ பெறுறது தான் பாத்தீங்கன்னா நுகர்வோர் அப்படின்றாங்க, ஓகேங்களா? ஓகேயா? ஸோ அடுத்து என்ன சொல்றாங்கன்னா 1986ஆம் ஆண்டு நுகர்வோரை பாதுகாக்கும் பொருட்டு அரசால் இயற்றப்பட்ட சட்டம் தான் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அப்படின்றாங்க. ஸோ நுகர்வோரை பாதுகாக்கும் பொருட்டு அரசால் இயற்றப்பட்ட அந்த சட்டம் எதுனா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் சொல்லிட்டாங்க. அது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா 1986. 1986ல பாத்தீங்கன்னா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டுருச்சு. ஸோ அந்த நுகர்வோரின் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட இந்த சட்டத்தினை நுகர்வோரின் மகாசாசனம், கன்சியூமர்ஸ் மேக்னா கார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்றாங்க. அதுல முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் டேஸ், அதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நுகர்வோரின் மகாசாசனம் சொல்றாங்க. இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப இயற்றப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1986, ஓகேங்களா? இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ஓகே, அடுத்து இது ரெண்டு இது அடுத்த முறை வந்து கேட்டாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐ மீன் இந்த டாபிக்கை பேஸ் பண்ணி, ஏன்னா ரொம்ப முக்கியமானதுலயே இயற்றப்பட்ட ஆண்டு 1986. ஸோ பார்த்தீங்கன்னா சிபிசி பார்த்தீங்கன்னா 1964, கன்சியூமர் இது பார்த்தீங்கன்னா 1986. ஓகே, அடுத்து பார்க்கலாம். பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டில் வழங்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ பிரிட்டிஷ் இந்தியாவில் இதுல பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டில் வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1921. ஓகேங்களா? ஸோ அதை என்னன்னு சொல்றாங்க பார்க்கலாம், விளக்கம் பார்க்கலாம். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் மெட்ராஸ் மாகாணத்தில் தான் முதன் முதலாக பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இருக்கும் போதே இந்தியாவில தான், அது மெட்ராஸ் மாகாணத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னது பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் பிராமணர்கள் ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்காக பிராமணர்கள் அல்லாதவர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம் தான் நீதி கட்சி. இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம்னா 1921ஆம் ஆண்டு பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கியது இக்கட்சியின் சாதனைகளில் ஒன்றாகும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதை தான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டுல வழங்கப்பட்டதுன்னா 1921. அதை யார் வாங்கி கொடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீதி கட்சி. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பனகல் அமைச்சரவையில் உருவாக்கிய பணியாளர் தேர்வு வாரியம் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1924ல தோற்றுவிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ என்னது பணியாளர் தேர்வு வாரியம் எப்ப? 1924. ஓகே, என்னன்னு பார்க்கலாம். 1923ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி பெரும்பான்மையான இடங்களில் பிடித்து பனகல் அரசர் பாத்தீங்கன்னா அமைச்சரவையை வந்து அமைக்கிறாரு. எப்ப? 1923 எலெக்ஷன்ல. அடுத்து பாத்தீங்கன்னா 1924ல பாத்தீங்கன்னா பனகல் அமைச்சரவையில் உருவாக்கப்பட்ட பணியாளர் தேர்வு கழகம் தான் 1929இல் பணியாளர் தேர்வு ஆணையமாக மாற்றப்பட்டது அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ 1924ல என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா பணியாளர் தேர்வு கழகம் இருக்கு இல்லையா, அதுதான். அது 1929ல பாத்தீங்கன்னா பணியாளர் தேர்வு ஆணையமா வந்து மாத்துனாங்க. ஓகேங்களா? சோ ஆணையம் வேற வாரியம் வேற பாத்துக்கணும். ஓகேங்களா? அப்படின்னு மாற்றப்பட்டது. சோ இந்தியாவிலேயே முதன் முதலாக இத்தகைய அமைப்பு சென்னை மாகாணத்தில் தான் ஏற்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகேங்களா? ஸோ 1924 பாத்தீங்கன்னா பணியாளர் தேர்வு வாரியம். இதே வந்து 1929ல பாத்தீங்கன்னா பணியாளர் தேர்வு ஆணையம். இது பாத்தீங்கன்னா பனகல் அமைச்சரவை ஏற்பட்டிருப்பாங்க. இது வந்து பிரிட்டிஷ்காரங்க பண்ணியிருப்பாங்க. இந்த பணியாளர் தேர்வு ஆணையமா மாத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, அதுதான் இப்போ வந்து நம்ம இப்போ டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு பண்ணிட்டு இருக்கோம், இது பண்ணிட்டு இருக்கோம் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி இது மாதிரிலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ ஒரு 3 கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அப்படியே ஒரு ரிவைஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நடுவன் விழிப்புணர்வு ஆணையத்தின் ஆணையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீட்டோ சீனிவாசராவ். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப யாரால் இயற்றப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தால. யாரோட தலைமையின் கீழ வந்து பரிந்துரையின் அடிப்படையில் போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா கே சந்தானம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்ப அமைச்சாங்க அப்படின்னு நிறுவப்பட்டுச்சு பார்த்தீங்கன்னா 1964. அதோட ஃபர்ஸ்ட் ஆணையர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீட்டு சீனிவாசராவ். அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நுகர்வோரின் மகாசாசனம். இது எப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயற்றப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா 1986ல வந்து இயற்றப்பட்டுச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியாவுல பெண்களுக்கு எப்ப வாக்குரிமை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா 1921ல. ஸோ இது யார் கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீதி கட்சி. ஏன்னா 1920ல வந்து ஏ சுப்ராயலு வருவார் இல்லையா, அவரோட இதுல வந்து இது பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து பனகல் அமைச்சரவையில் உருவாக்கப்பட்ட பணியாளர் தேர்வு வாரியம் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுன்னு கேக்குறாங்க. 1924. இதை பாத்தீங்கன்னா 1923ல பனகல் அமைச்சரவை இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே தான் வந்து இது உருவாக்கப்பட்டுச்சு 1924ல. இது பணியாளர் தேர்வு வாரியம். இது பிரிட்டிஷ்காரங்க இது என்னவோ மாத்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பணியாளர் தேர்வு ஆணையமா கமிஷனா வந்து மாத்திருப்பாங்க 1929ல. ஓகேங்களா? சரி, ஓகே, ரெண்டுமே ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். 1921, இது பாத்தீங்கன்னா 1924. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த ஒரு பார்ட்ல வந்து உங்களை மீட் பண்றேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாய்.